சின்ன வயசுல செல்லுல விளாண்டது அதெல்லாம் நேரா தயாரிச்சு வச்சிருக்காங்க.
என்ன
ஏ நீதானா அது?
ஒரு ஆள் தான் விளையாடலாம், நீ விளையாடு.
9.
ட்ரோன் வாங்க போகிறாராம், அதான் வந்து இப்போ ப்ரைஸ் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வணக்கம்டா மாப்பிள்ள, குவைத்துல இருந்து புதுசாக ட்ரை பண்ணலாமேட்டு நானும் நம்ம ஃப்ரெண்டு ஜெயபாலும் வந்து அல்குத் மாலை சுற்றி பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். ஃபாயிலில் உங்களுக்கு அந்த ஏரியா எப்படி இருக்குங்கிறத சுற்றி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுவார். சொல்லுங்கள் மிஸ்டர் ஜெயபால்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கணுன்ட்டு தான் ஆசைப்பட்றோம். எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். வாங்க அல்குத் மாலுக்கு போவோம். இந்த மாரி இந்த பில்டிங்கை தாண்டி அந்தாண்ட போயிட்டோம்னா Al Kout mall இருக்குது. வந்து அல்குத் மாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிராஃபிக்காக இருக்குங்க. ஃபாயிலில் வந்து இந்த ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நைஸ்லாம் வந்து வெளில வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ஜெயபாலும் வந்து அல்குத் மாலோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிங்க. நானும் ஜெயபாலும் தான் உள்ளே வந்துட்டோம். உள்ளே போயிட்டு வந்து பால் உருட்டி விளையாடணும்னு சொல்லியிருக்காரு. நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்குங்கிறது தெரியல, இருந்தாலும் வந்து பேசுகிறேன். இல்லைன்னா வந்து பேக்ரவுண்டில் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். இந்த வந்திருக்கோம் பாருங்க. நம்ம எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் டிக்கியோட வந்து ஃப்ரண்ட்டில் தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ உள்ளே போக போகிறோம். ஜெயபால் விளையாட போகிறாரு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அவர் கூட நம்மளும் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குங்கிறத
இதெல்லாம் வந்து சின்ன பசங்க வந்து கேம் விளையாடுறதுக்கும் அதுமாரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குமான ஏரியா இது. சின்ன பசங்க எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. Playing area. நாங்கள் தான் பெரிய பசங்கன்ட்டு இல்லை, இங்கே வந்து கொஞ்சம் வயசில் கொஞ்சம் மூத்தவங்களும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெரியப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பெரியப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. வாயா அப்படி போறியா? பில்லு கட்டுறியா?
இது போடுமா? 3.5 கேடி.
இந்த கேம் பேர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக் சேலஞ்சு. அதுதான் விளையாட போகிறாரு. நம்ம ஃப்ரெண்டு ஜெயபால் தான் வந்து விளையாட போகிறாரு. இந்த பணத்தை காட்டியா? இந்த பெய்டு பண்ணுறதுக்கு வந்து அமௌண்ட் வச்சுருக்காங்க பாருங்க. வாங்க, ஸ்டிக் சேலஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக் சேலஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் வந்து 3.5 கேடி சொல்லியிருக்காங்க. இப்போ ஜெயபால் விளையாட போகிறாரு. அதுக்காக அவர் வந்து பேரை வந்து ரைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரைட் பண்ணிவிட்டு வந்து அவரோட ஃபோன் நம்பர் எழுத சொல்லியிருக்காங்க. அது எதுக்குங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்து அப்புறம் எழுதி முடித்து கொடுத்துட்டாரு. அமௌண்ட்டு வந்து பெய்ட் பண்ணிட்டாரு. பில்லு கையில் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் வந்து ஷூ வந்து கம்பல்சரி வந்து அவங்க கொடுக்குற ஷூ போட்டுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜெயபால்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, ஷூ போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு. இல்லை அவர் போட்டிருக்கான்னாரு. இல்லை இது வந்து கம்பல்சரி, இந்த நாங்கள் கொடுக்குற ஷூவை போட்டுக்கிட்டு தான் நீங்கள் விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஷூவை வாங்கி மாற்றிட்டு வந்து விளையாடலாமேன்ட்டு உள்ளே கிளம்பிட்டாரு. வாங்க பார்க்கலாம்.
எப்படியோ என் யூடியூப்பை வச்சு நீ ஃபேமஸ் ஆயிடலான்னு பார்க்குற.
வீரன் தன் கைகளில் பந்துகளை எடுத்து விட்டார். இப்பொழுது அதை உருட்டி விளையாட போகிறார். வாங்க எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
கை பிடிக்கிறது பார்த்துக்கோங்க, மூக்கு மூஞ்சி மாதிரி இருக்கு.
ஆய்வா
கை பிடிக்கிறது இதுதான். எத்தனை சொல்றேன்?
எப்படியா இருந்தாலும் 10க்கு ஒரு 5 போட்டுருவாப்புலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போங்க ட்ரை பண்ணுங்க. You have to try now, you have to try now. No way. Wow, ஸ்க்ரீனில் எத்தனை இது?
அப்படியா?
ஓ, 9 அடிச்சிருக்கையா. ஒரு ஆள் தான் விளையாடலாம், நீ விளையாடு.
9
ஆ ஜெயபால்
முடிஞ்சிட்டு
ம்
எல்லாம் அடிச்சிட்டியா?
எல்லாம் அடிச்சியா? கேமை வந்து எண்ட் பண்ணிட்டாரு. இவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே எங்கள் முகம்லாம் தெரியுது பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபாலோட கேம் வந்து முடிஞ்சிட்டு வந்து 20 ஸ்ட்ரைக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 62 பாயிண்ட் எடுத்திருக்காரு. நல்லா கேம் ப்ளே பண்ணாரு. Keep it up mister Jayapal. Yeah yes, நானும் ஜெயபாலும் தான் உள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சின்ன பசங்க எல்லாமே ப்ளே பண்ணுற ஏரியா தான், ப்ளே பண்ணுற ஏரியா. இப்போ தான் நாங்கள் வந்து ஜெயபால் வந்து கேம் ப்ளே பண்ணார். ஸ்ட்ரைக் சேலஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து இதெல்லாம் என்னய்யா, அதெல்லாம் பிடிக்காத, டிக்கெட்டு போட்டுருவாங்க.
Play 1 KD.
Play 1 KD தான் அதெல்லாம். இந்த சைடு நம்ம போக வேணாம்னு நினைக்கிறேன். வந்துட்டு திரும்பி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
இது அடிக்கிறியா? நானு அடிக்கலையா? அதுதான் வாங்கி. ஏய், இந்த மாதிரி எரியுது.
ஐயோ அதெல்லாம் காசாக இருக்க போதியா. கர்னல் செஸ் ஏதோ டிக்கெட்டு தான் தெரியலையே, கேளு.
தருவாங்களா?
ஆங்கிரி பேர்டா? ஆங்கிரி பேர்டு விளையாட போறீங்களா நீங்கள்? இது வந்து
இதெல்லாம் நான் சின்ன வயசுல செல்லுல விளாண்டது. மக்களும் நேரா தயாரிச்சு வச்சிருக்காங்க. என்ன பண்றீங்களா?
நேர இதெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே விளையாடுற மாதிரி இருக்கு. இது விளையாடல அவரு, இருந்தாலும் வேடிக்கை.
எவ்வளவு அட்வான்ஸா இருக்கு குவைத்து.
ஐவா
விளாடலையா? விளாட போறேன்.
அங்கே போய் பெய்டு பண்ணிட்டு பில்லு வாங்கிட்டு வந்தா.
ப்ளே பண்ணி முடிச்சிட்டாரு வந்து ஜெயபால். ப்ளே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இந்த வெளில கிளம்ப போகிறோம். இதோட ஓகே வெளிலன்னா நம்ம வீடியோ விட்டு வெளில போகல, இப்படியே வெளில போக போகிறோம். ப்ளே பண்ணி முடிச்சிட்டாரு, வெளில கிளம்பிட்டோம்.
எல்லாம் கிளம்பிட்டோம். விளாண்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அடுத்து என்னன்னு பார்ப்போம் வாங்க.
அவ்வளோதான். வாங்க. வந்து ட்ரோன் வாங்க போகிறாராம். அதான் வந்து இப்போ ப்ரைஸை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொல்கிறாரு என்னங்கிறத ஊருக்கு போகும்போது செக் பண்ண. அல்குத் மாலில் வந்து நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து காஃபி ஷாப்ஸ் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃப்யூமு, அப்புறம் ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் வந்து இதுமாரி சின்ன பசங்க வந்து விளையாடுற, இங்கேயா இங்கே வா வா போவோம் அப்படியே. சின்ன பசங்க விளையாடுற ஃபன் டிக்கு அங்கே தான் நம்ம போய் விளையாண்டாரு. ஜெயபால் வந்து வந்து ஜேபி வந்து ப்ளே பண்ணார். ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுட் ஷாப்லாம் இருக்குது. ஃபுட் ஷாப்பு வந்து ப்ளஸ் சாண்ட்விச் ஷாப்பு, அப்புறம் வந்து என்ன இருக்குது, இங்கேயும் வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து வாங்குற மாதிரி டாய்ஸ்லாம் இருக்குது. இந்த ஒரு நிமிஷம் இருங்க,
Shoe shop, ladies
இந்த பாருங்க, சின்ன பசங்க வந்து வந்து வாங்குற மாதிரி இருக்குது.
positive performance.
ரொம்பவுமே வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியாது. லேடிஸ்லாம் முன்னாடி பின்னாடி வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து கவர் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுறேன்.
சொல்றதெல்லாம் எதுவும் கேட்காது. மேலே மேலே
ஆ என்ன ஒரு
ஏ நீதானா அது? ஓ இந்த இடத்துல லைட் நல்லா இருக்கு.
வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு நானும் நண்பரும் வந்து வெளில கிளம்புறோம். இப்போ தான் ஷாப்லாம் நிறையவே இருக்குது பாருங்கள். பெரிய அல்குத்து மாலை வந்து சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு வெளில கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து சிட்டிசன்ஸ் வந்து குவைத்து சிட்டிசன்ஸ் வந்து நிறையவே வந்து உள்ளே வந்து டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப கவர் பண்ணிலாம் அங்கே வீடியோ எடுக்க முடியலங்கிறதுனால நம்ம வெளில கிளம்பியாச்சு. அடுத்தது எங்கே போக போகிறோம் ப்ரோ?
பெஸ்ட்
பெஸ்டல் யூசிபியா அல்கானியம்மா? நான் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்கானியம் எக்ஸிட் இதுதான் வந்து மொபைல் ஷாப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மொபைல் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி தானேயா? சொன்னால் தான் சோறு போடுவாங்கிற மாரி தான் சொன்னதுனால வந்து பார்க்குறோம். இப்போ நம்ம பெஸ்டல் யூசிபி தானே போகணும். அங்கே இருக்குது, அந்த இருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பெஸ்டல் யூசிபி இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அல்கானியம்மு. இப்போ வந்து நம்ம போக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டல் யூசிபி. வாங்க போவோம்.
கோப்ரோ கேமரா தான் வந்து எல்லாருமே இந்த விளாகுக்கெலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கும் வந்து கோப்ரோவில் தான் ஒரு கேமரா வாங்கணுன்ட்டு ஆசை. எப்போ நடக்குதுங்கிறத பார்ப்போம். வந்து எடுத்தால் அல்கானியத்தில் தான் வந்து எடுக்கணும் நம்ம. 179 KD GoPro Hero 12 action camera. நம்ம ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து JBL speaker ஒன்று வாங்கியிருக்காப்புல. இதோட என்ன மாடல்னு வந்து பார்த்தீங்கன்னா JBL Go 3. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 KD. 12 KD நம்ம ஊர் அமௌண்ட். 12 KD நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒரு 3500 சம்திங் வரும். வந்து வாங்கியிருக்காப்புல. இப்போ பெய்டு பண்ண போகிறாப்புல. கேஷியரை நோக்கி தான் போகிறாரு. போ போ போ, கேஷியர்கிட்ட போயிட்டு தான் வந்து பெய்டு பண்ணணும். வணக்கம்டா மாப்பிள்ள, Best al yousifiல இருந்து JBL காட்டியா. நம்ம ஆள் வந்து இது வந்து மேடிச்சிருக்காரு. மேடிச்சுன்னா மலையாளமா? சரி, உங்கள் ஊர் பாஷையில் சொல்லியா நான் இது வாங்கியிருக்கேன்ட்டு.
எங்கள் ஊர் பாஷைனா என்ன, மதுரை பாஷையில் பேசுவாங்க.
மதுரை
மதுரை பாஷையில் என்ன வாங்கியாச்சு, அவ்வளோதான், ஒருத்தா இல்லையான்னு பார்ப்போம், இல்லைன்னா தூக்கி போட்டு வேறு வேலையை பார்ப்போம், அவ்வளோதான்.
இதுதான் பார்த்தீங்களா இல்லையா? 8 1 துண்டு 2. மற்ற விஷயத்துல தான் இப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா பொருள் வாங்குறதுலையும் இப்படி தான் இருக்காங்க மதுரைக்காரங்க. Danger people. போதுமாயா? சொல்லிட்டு மேலே கூட.
ஃபஸ்ட்டு பாட்டு அண்ணன் பாட்டு, தலைவி பாட்டு.
ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
சாலடு
சாலெல்லாம் வேணாங்க ப்ரோ, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மெயின் கோர்ஸுக்கு போங்க.
கொஞ்சம் ரிச்சாக நடந்துக்கையா. சிக்கன் லாலிபப்பு, Chicken lollipop.
தெரியும் எல்லாருக்கும். Bro நான் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். என்ன ஹோட்டல் ப்ரோ? முகன் மகால். முகல் மகால். முகல் மகால் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நாட்டுக்கு ஏதாவது நல்லா நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறது, சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்ற டயத்தில் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் சாப்பிட்டு சொல்கிறேன்.
ஓகே, தலைவர் சொன்ன மாதிரி தான் எதாக இருந்தாலும்.
லாம்ச்சா பிரியாணி,
லாங்கோ பிரியாணி,
பட்டர் நான். இது வந்து இது என்ன ப்ரோ? லாம் மசாலா, ஏதோ ஒன்று, லம்கோ மசாலா.
லம்கோ மசாலா. பாப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பாருங்கள் ப்ரோ.
பில்லு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 17.5 கடி சாப்பிட்டு முடிச்சாச்சு. JBL வாங்கினதுக்கு ட்ரீட் வச்சுருக்காப்புல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Kuwait Tamilan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.